தங்களின் குடும்பத்தில் இருந்த இன்னுயிரை இழந்த பாதிக்கப்பட்ட மக்களோடு வெற்றி தலைவர் வருகிறார்.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வருகிறார்.
இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார். இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
திருப்பவனம் அஜித் குமார் அவர்கள் நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க, தப்பு இல்ல.
Thank you your honour, thank you.
இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார்.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா.
உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில 24 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த 24 பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா?
என்ன சொல்றது?
நான் கேட்டதுக்கு பதிலே காணோம்.
அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த 24 பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா?
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரிய வேணாம், இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு.
சாத்தான்குளம் ஜெபராஜ் பென்னிக்ஸ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தனப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார்? அன்னைக்கு நீங்க சொன்னதும் இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே, அதே சிபிஐ தானே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் bjp யோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார்? உங்க ஆட்சி எதுக்குங்க சார்? நீங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்குல சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சிபிஐ வந்த பொழுது தமிழ்நாடு காவல்துறை தோல்வியடைந்து விட்டதா? தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும், தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற காவல்துறை வச்சு ஒரு வழக்கை விசாரிக்காம ஏன் சிபிஐ கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி அன்றைக்கு சிபிஐ விசாரணை தேவையில்லைன்னு சொன்ன மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் இப்போது எதற்காக சிபிஐ கேட்கறீங்க?
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுல இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால் அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா. பாக்கலாம் போடுடா.
எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்ல. ஏன்னா இருந்தா தானே வரும்.
இதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கா இல்ல நாசமா போறதுக்கா? நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா.
மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா, தெரியாம நடந்துருச்சுமா. இப்படி இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
இப்படி இருக்கிற இந்த இன்னபிலிட்டி கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்க சரி செஞ்சே ஆகணும்.
அதான் இல்லைங்கிற நான், நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிறேன். வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை,
எந்த பயனும் இல்லை.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
கூலிப்படை கூட செய்ய துணியாத ஒரு கொலையை இந்த அரசு பண்ணியிருக்கிறது. அப்போ உங்களுக்கும் கூலிப்படைக்கும் என்ன வித்தியாசம்?
வேற இடத்துல கடத்தி கொண்டு போய் அங்க அடிச்சே கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த காவல்துறையினருக்கும் கூலிப்படைக்கும் என்ன வித்தியாசம்?
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
அரசியல் விமர்சகர் திரு செந்தில்வேல் நமது இணைப்பில் இணைந்திருக்கிறார்.
நாங்கெல்லாம் கரை வேட்டி கெட்டாத திமுக காரங்க தான் கிட்டத்தட்ட.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம். இல்ல
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன், எனக்கு அதுல எந்த தயக்கமும் இல்ல. போ.
வணக்கம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சிபிஐ ஒப்படைச்சிட்டு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு stalin அப்படின்னு சொல்லி நேரடியா ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார் சார். உங்களுடைய கருத்து?
அவர் கேட்கிறாரு, நீங்க சாரி கேட்டீங்களான்னு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், அஜித்குமார் வீட்டிற்கு சென்ற விஜய், அஜித்குமார் மரணத்திற்கு பிறகு மற்ற 24 குடும்பங்களையும் அழைத்து வந்து ஆறுதல் சொன்ன விஜய் ஏன் அந்த 24 குடும்பங்களுக்கும் அப்பவே போல?
டேய் கோபால், சைலண்டா
சொல்ற, டக்கு நான் சொல்றேன். கக்கியாச்சா என்ன வன்மம், வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல் எங்களுக்கும் கெடுதல்.
இண்டிவிஜுவல் கிரைம்ஸ் யார் ஆட்சியிலும் நடக்கும். அந்த கிரைம்ஸ்க்கு அந்த அரசு என்ன பொறுப்பெடுத்துக் கொள்கிறது, அதை எப்படி கட்டுப்படுத்துகிறது, கிரைம் நடந்த பிறகு அதை எப்படி அணுகுகிறது அப்படிங்கறதான் பார்க்கணும்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
ஓட்டு போட்ட மக்கள் வீட்டை இடிச்சு தள்ளுற நியாயமா? ரோசா பிராண்டு காசு கொடுக்கறான், அதுதான் உனக்கு முக்கியமா? வீட்டு ரைட்டு வந்தா ஒளியிற அதுதான் உந்தன் யோகியமா? வாய்க்குசாம அப்பன்னு சொல்லி ஆப்பு வைக்கிற கேவலமா? பேச்சில் மட்டும் திராவிடம் பண்றதெல்லாம் ரவுடிசம். நீயும் வாரிசும் நீங்க தாண்டா இங்கே பாசிசம். ஏ bye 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 Stalin. ஏ bye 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 Stalin. ஆட்டுற ஆட்டம் எல்லாம் எவ்வளவு நாளைக்கு? கூட்டுற கூட்டம் எல்லாம் கோட்டர் கோழிக்கு. தினந்தோறும் பிரச்சனை தாண்டா தினமும் கூலிக்கு. சிகரெட்டா செட்டிங் போட போற டெல்லிக்கு. பசி பட்டினி பஞ்சத்தால மக்கள் எல்லாம் அழியுது. எதையுமே கண்டுக்காம உன் குடும்பம் மட்டும் தான் வளருது. ஏ bye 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 Stalin. ஏ bye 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 Stalin. ஏ bye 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 Stalin. நடிக்காதே நடிக்காதே நீ நல்லவன் போல நடிக்காதே. விடியாது விடியாது நீ இருக்கிற வரைக்கும் விடியாது. கிடைக்காது கிடைக்காது இனி ஓட்டு உனக்கு கிடைக்காது. முடியாது முடியாது திரும்ப ஆட்சிக்கு வரவே முடியாது. ஆ உன்ன சாதனன்னு போஸ்டர் அடிக்கிறீங்க, ஆனா உண்மையால ஏழை மக்கள் வயித்துல அடிக்கிறீங்க, எங்க வயித்துல அடிக்கிறீங்க. Stalin bye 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 Stalin. ஏ bye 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 Stalin.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா போடா.